Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே ஒரு ஹண்டர்ஸ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், இங்கே மில்டன் கீன்ஸ்லேயே. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கே ஃபுல்லாக அந்த ஃபார்ம் வெஜிடபிள்ஸ் அப்படி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்டன் ஐட்டம்ஸ்லாம் கூட இங்கே நிறையா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கார்டனில் அந்த பெபிள்ஸ் போடுறது அந்த மாதிரிலாம் கூட நிறைய இது வச்சுருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
வெளியே வந்து கொஞ்சம் அந்த பிளான்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சிலதெல்லாம் இதெல்லாம் பார்த்தா மோஸ்ட்லி அவுட்டோர் பிளான்ட்ஸ் மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி பிளான்ட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க வெளியே. அப்புறம் எல்லாம் அந்த கிறிஸ்மஸ் டைம் போயிட்டுருக்கு.
தரமா இங்கே பாரு, எவ்வளோ பெரிய சாண்டா பார் தரு. வாவ் தரமா, அங்கே பாரு, ஹாய் சொல்லிரு தரமா. My hands are busy அப்படின்னு. போகலாம். ஓ, இதெல்லாம் ரியல் கிறிஸ்மஸ் ட்ரீ பார்ப்போம்.
ஃப்ரெஷ் ட்ரீஸ் வச்சிருந்தாங்க.
ஓ வாவ்.
இது வந்து ஆக்சுவலாக கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியே எடுத்த வீடியோ. இப்போ தான் டைம் கிடச்சிது அப்லோட் பண்ணுறதுக்கு. அதனால தான் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அந்த ரியல் கிறிஸ்மஸ் ட்ரீஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் ஆக்சுவலாக வந்து நம்ம டெஸ்கோவில் போயிட்டு சும்மா ஒன்று அந்த ஆர்டிஃபிஷியல் ப்ரீலிட் ட்ரீ வாங்கினோம். அது வந்து ஆக்சுவலாக ஃபிஃப்டி த்ரீ பவுண்ட்ஸ் இருந்துச்சு, six point five feet. But இங்கெல்லாம் அந்த ரியல் ட்ரீ வந்து ஆக்சுவலாக அதை விட கம்மி தான். ஸோ இங்கே வந்து நிறைய போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் உண்மையான்னு தெரியல. ஏதோ நைஜீரியா அந்த ஐ மீன் வேறு வேறு டென்மார்க் அந்த மாதிரி இதெல்லாம் பேர் வச்ச மாதிரி அந்த ட்ரீஸ் சில இது நேம்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப எல்லாமே நிறையா ட்ரீஸ் வந்து different different type different different leaves இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நீங்கள் தேர்ட்டி பவுண்ட்ஸுக்குலாம் நல்ல பெரிய ட்ரீயே கிடைக்குது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ட்ரீ வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மின்னு நினைக்கிறேன் நம்ம ஆர்டிஃபிஷியல் ட்ரீ வாங்குறத விட. ஆக்சுவலி அந்த கடையில் வேலை செய்கிறவங்க சொன்னாங்க, உள்ளே போய் பாருங்கள் இன்னும் நிறையா ட்ரீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது அட்லீஸ்ட் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் சரி உள்ளே போய் நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே போய்கிட்டே இருக்குது, பயங்கர பெருசு, நிறைய ட்ரீஸ் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் வர்றப்பயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் ட்ரீலாம் வாங்கிட்டு போனாங்க. பட் எங்கள் ஐடியா வந்து இன்றைக்கி ஃபுல்லாக இந்த ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருக்கோம் இன்றைக்கி.
ஏன்டா முக்கியம் இருக்க தரமா?
ஓ, இங்க பாரு, Brussels sprouts, Brussels sprouts, carrots.
ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னா இங்கே ஒரே மாதிரி ப்ரைஸ் தான் இங்கேயும் வாங்குறாங்க.
ஆமா, ஒரு ட்ரீஸ். ஆமா, கார்டன் சப்ளைஸும் இருக்குங்க.
தப்பா சொல்லணும்னு தெரியல.
Bag, I don't know,
இந்த ஃபுல் பேக் டூ நைன்டி ஃபைவா?
தெரியலையே.
இந்த full back two ninety ஃபைவ்னா comedy சான்ஸே இல்லைல்ல.
I don't think so.
Per kilo per kilo
Per K G நினைக்கிறையா?
So they've got onions. இது என்ன டர்னிப்பா?
இது என்ன பாப்பா நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
டர்னிப் நினைக்கிறேன்.
ஆ
Turnip.
Okay.
It's like
ஆ இங்கே பாரு, premium carrot bro ten pound.
ah
இது ஆக்சுவலி ஃபைன் இல்லையா?
hmm. So sprouts, orange.
Brussels sprouts இப்படி தான் வருங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும்.
<laughs>
இப்படி இருக்குங்கிறது.
எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆனியனும் நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் மூட்டை ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் கேஜி அந்த மாதிரி இருந்தால் வாங்கியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது வந்து டென் ஆர் ஃபிஃப்டீன் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கர பெரிய பெரிய சாக்காக இருந்தது. அதனால் நாங்கள் இது வாங்கலை. சரி, அடுத்து டேரெக்டாக நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு நாங்கள் உள்ளே போகிறோம்.
இதே ஒரு சண்டே வந்தோம்னா can all buy these things fresh.
Week to வீக்கான vegetables.
Ah ப்ரைஸும் ஓகே தான் இல்லையா? நார்மல் ப்ரைஸிங் தான்.
So it's just three eight per kg.
Ah so ஆபர்ஜீன்ஸ், plums பாரு.
Mm. So இதெல்லாம் நம்ம ஒன் ஆர் டூ கூட எடுத்துட்டு போகலாம்.
ஓ, இவ்வளோ பெரிய ப்ளம்ஸ். ஆ ஃபுல்லாக வாங்குவாங்க.
அந்த கடையிலலாம் சும்மா அவ்வளோ வாங்கி.
பாப்பு கிரேப்ஸ் செம்மையாக இருக்கு, வாங்குறியா? நான் சாப்பிட்றேன். தாரா பாப்பு.
இந்த மாதிரி நம்ம ஆல்டி, டெஸ்கோன்லாம் இங்கே நிறையா அந்த சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் இதை விட பார்க்குறது இங்கே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே. ஸோ நான் சர்ப்ரைசிங்லி தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம். பட் ஆனால் நிறைய பேர் கடைகள் இந்த மாதிரி வந்து வாங்குறாங்க போல இருக்கு. நாங்கள் வந்து வாங்குறப்பே பார்த்தீங்கன்னா கடையில் நிறைய பேர் வெளியெல்லாம் காரில் அத்தனை பேர் வந்து எல்லாம் பல்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதை நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம் இன்றைக்கி. மோஸ்ட்லி வந்து நமக்கு டே டு டே தேவையான எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது கிட்டத்தட்ட. நீங்கள் இந்த ஆல்டி, டெஸ்கோலாம் அந்த மாதிரி இருக்கிற கடைகளில் பார்த்தீங்கன்னா எல்லா அந்த தேவையான பேசிக் ஃப்ரூட்ஸ், ஆரஞ்சஸ், ஆப்பிள் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பூண்டு அது இது எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மேங்கோஸ் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பனானாவும் இவங்க ஆர்கானிக் பனானாஸ் அப்படின்னு சொல்லி அங்கே வச்சுருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரூட்ஸுமே பார்த்திங்கன்னா எல்லாம் ப்ரைஸ் எல்லாமே ஓரளவுக்கு டீசென்ட் ப்ரைஸ் தான்.
பாப்பு என்னென்னமோ வாங்கியிருக்கு. என்னென்ன வாங்கியிருக்கு பாப்பு?
Orange, cauliflower,
orange வாங்கியிருக்கு. ஏய் ஃபோன் விட்ரி. Cauliflower, bell pepper, pears, ತುಂಬಾ ಗುಡ್ಡು.
bell pepper and uh, pears.
சாந்தி இங்கே வந்து ரொம்ப சந்தோஷப்படும். நம்ம நாங்களும் இனிமேல் இந்த சீஸ் நிறையா ட்ரை பண்ணலான்னு பார்க்குறோம். இங்கெல்லாம் நிறைய பேர் ரொம்ப சாப்பிட்றாங்க. இந்த ஆம்லேட்டில் சீஸ் போட்டுக்கிறாங்க, பாஸ்தா அது இதுலலாம். நம்ம இது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணதே கிடையாது. ஏதாவது ஒன்று வாங்கணும் பார்ப்போம். நான் போய் நீங்கள் நெட்டில் பார்க்கலாம்.
வீட்ல பண்ணதில்ல.
அதான் நெட்டில் போய் பார்த்து நம்ம சமையலில் எதுலெல்லாம் சீஸ் போடலான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல சீஸை அதை வாங்கலாம்.
Mm.
ப்ளூ சீஸ்லாம் த்ரீ பவுண்ட்ஸ் தான். Okay. Snowdonia cheese, red devil,
See, you got cream. Suppose cream, fresh cream.
ah fresh cream. Ah கீழே இப்போ டபுள் க்ரீம்.
Nice. Mm.
ஏ புதினா, பார்ஸ்லி.
<laughs>
சி கொத்தமல்லியா நினச்சேன். என்னடா
Hi.
இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெஷ் மீட்டும் வச்சுருக்காங்க. ஸோ போர்க், ஹேம், சிக்கன் கூட இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஐஸ்கிரீம் தனியாக வச்சுருக்காங்க. என்ன பிராண்டுன்னு தெரியல, பட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன். It was very nice. அப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் வீக் மறுபடியும் வந்து இந்த பெல்ஜியம் சாக்லேட் ஐஸ்கிரீம் ஒன்று இருந்துச்சு. அது வந்து சாந்தினி வாங்கினா அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதான் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கடைகளில், சின்ன சின்ன கடைகளில் போனால் கூட சூப்பராக ஒரு செம்மையான டேஸ்டி ஐஸ்கிரீம்ஸ்லாம் கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீ வேணுங்கிறது உனக்கு வேணுங்கிறது எடுத்துக்க, எனக்கு வேணுங்கிறது வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடு.
அப்ப நான் வந்து
அப்புறம் நீ தான் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு. Stem ginger topped cake, Dundee topped cake, mixed nut top. இந்த மாதிரி கேக்ஸ் நம்ம கூட சாப்பிடணும் பாப்போம். இந்த மாதிரி மிக்ஸ்ட் நட்டு நல்லதாக ஏதாவது சாப்பிடலாம்.
அதெல்லாம் நீ சாப்பிடலே.
நீ தான் பாப்பு, நான் இல்லை.
நான் இல்ல, நீ தான் சாப்பிடுற.
சாக்லேட் கேக் நேற்று சாப்பிட்டில்ல, மொச்சக் மொச்சக்குன்னு மொச்சக் மொச்சக்குன்னு தின்னில்ல சாக்லேட்டு, மொச்சக் மொச்சக்குன்னு சாப்பிட்டில்ல.
இப்ப நீ அதை எடுத்து சாப்பிட்டு முடிச்சிருவியா? அதை நீ புடுங்கி அது புடுங்கி சாப்பிட்டல நீ மச்சான். You stop it.
ஆ,
அப்ப அதை புடுங்கி சாப்பிட்டல, எதுக்கு புடுங்கி சாப்பிட்ட?
அந்த மொச்சக் மொச்சக்குன்னு தின்னில்ல, மொச்சக் மொச்சக்குன்னு தின்னில்ல.
எதுக்கு புடுங்கி சாப்பிட்ட?
அப்படியே சண்டை போட்டுட்டு மறுபடியும் இந்த கேக்கெல்லாம் நிறையா பார்த்துட்டு இருந்தோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. அவங்க கேக், பிஸ்கட்ஸ் அது இதெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வே மற்ற இந்த பிராண்டெல்லாம் வேறு கடைகள்லாம் கிடைக்காது. ஸோ இவங்களோட ஃபார்ம் ப்ரொடியூஸாக என்னன்னு தெரியல, பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஜாம் ஆக்சுவலாக நாங்கள் ஒன்று வாங்கினோம். அந்த ஸ்ட்ராபெர்ரி கன்சர்வ் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ அது போய் பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஹோப்ஃபுல்லி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே நிறைய எல்லா நிறைய ஃப்ளேவர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க இவங்களோட preparation.
I don't know.
Strawberry preserve.
Three forty.
Ah, it's fine. Potting shed. Caramelized onion spiced tomato chutney இருக்கு பார்ப்போம். Apricot, apricot, lime curd, orange curd. இங்கே ஃபுல்லாக ப்ராப்பர் அந்த ஃபார்ம் ரைஸ்ட் எக்ஸ் வச்சுருக்காங்க. எவ்வளோ பார்ப்போம்?
Three of eight six fifty. The bigger ones are six fifty.
இது எவ்வளோ? Form fresh fourteen பவுண்டா?
No, I think it's fourteen ninety Jan.
Okay, best before fourteen.
One ninety five large eggs.
Oh, that's nice, nice. Fine.
Mm.
Large eggs, duck. இங்கே வர்றவங்களே ட்ரே ட்ரேயாக தூக்கிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு ட்ரே பார்த்தீங்கன்னா எத்தனை எக் பப் இருக்கு? மூணு ஆறு, one two three four five, முப்பது egg. Thirty eggs six point five.
That is strawberries
சரி, என்ன சும்மா you want try one egg?
Yeah, okay.
இது லார்ஜ் எக்ஸ் தானே, ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இது டக் எக்ஸா?
இங்கே போட்டிருக்காங்க டக்கு.
இங்கே பாரு, duck eggs fifty nine pence each.
அது வேற.
ஷோரா?
சிக்கன் தானே போட்டிருக்கு மேலே.
எங்கே?
இதோ.
ஓ, கோழி தான். Nine January twenty twenty six தான்.
This is fourteen Jan.
Ah, அது Medium
Take this fourteen Jan. Okay.
இல்லையா? ஓ இல்லை, லார்ஜ் தான், அது எடுத்துக்கலாம். S, Large X.
Three inch large.
ஆ, ஏ இங்கேயும் இப்போ ஜாம்ஸ் ஜாம்லாம் வச்சுருக்கோம்.
ம்.
கவலைப்படாத பாப்பா, ஸ்ட்ராபெரி இருந்தாலும் அவங்க ஃபில் பண்ணுவாங்க, டென்ஷன் ஆகாத.
இல்லை, முடிஞ்சிருச்சு.
ஓட போடு. சாந்தினி வந்து கடைக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்பே பார்த்துட்டா ஸ்ட்ராபெரிஸ் வந்து ஒரு ஏழு பாக்ஸ் தான் இருந்துச்சு அப்படின்னு. ஸோ நாங்கள் ஷாப்பிங் பண்ணுறப்பெல்லாம் ஸ்ட்ராபெரி காலியாயிரும் ஸ்ட்ராபெரி காலியாயிரும்னே சொல்லிகிட்டு இருக்கா. அதனால் என்னை விட்டுட்டு போய் அட்லீஸ்ட் ஒரு பாக்ஸ் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி போயிருக்கா. அப்புறம் நான் இங்கே இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த போர்க் அது இதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பீஃபு, பேக்கன் அதெல்லாமே இவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ நிறையா ஆப்ஷன்ஸ். நான் வெறும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த மீட்டு, அப்புறம் எல்லாம் சிக்கன், எக்ஸ் அதெல்லாமே கூட இருக்குது. அப்புறம் இந்த சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பெட் பெட்ஸ் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் தான் எல்லாமே. பெட் ஃபுட்டு, அப்புறம் அந்த பெட்ஸு ஸ்டே பண்ணுறது அந்த மாதிரி அந்த பெட்டு அது இதெல்லாமே கூட நிறையா இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக அந்த சும்மா அந்த பில்லிங் கவுண்டர் கிட்ட வந்து இது மாதிரி நிறையா கேண்டி அதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே இவங்களோட டிஃப்ரெண்ட் ஸ்டைல். நான் இது நாங்கள் இதில் எதுவும் ட்ரை பண்ணி பார்க்கல. பட் ஆனால் ஒவ்வொரு ஃபார்மில் தனியாக அந்த மாதிரி வைக்கிறாங்க. அப்புறம் கண்டிப்பாக ஹனி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே பியோர் ஹனி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்னதான் இருந்தாலும் வேறு கடையில் இப்போ நாங்கள் காஸ்ட்கோவில் முன்னாடி ஹனி வாங்கிட்டு இருந்தோம். பட் இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ராப ப்ராபப்ளி நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறம் செர்ரிஸ் அண்ட் ஸ்ட்ராபெரி சொன்ன மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த ஏரியா. அந்த இந்த சைடு வந்தீங்கனாலே அவ்வளோ ஸ்மெல் அடிச்சுது. அந்த ஸ்ட்ராபெரியும் செர்ரிஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டுமே வாங்கிட்டோம். செர்ரிஸும் கொஞ்சம் வாங்கினோம், ஸ்ட்ராபெரியுமே கொஞ்சம் வாங்கினோம். நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக இந்த ஒரு ஃபார்ம் மாதிரி கடைக்கு வந்தது. ஸோ வெளியே வந்தோன்னே இந்த மாதிரி நிறைய இந்த பின்னாடி கார்டனில் டெக்கரேட் பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த கிறிஸ்மஸ் டைமுங்கிறனால அது அது ரிலேட்டடாகவும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் சொன்ன மாதிரி இங்கே வந்து நிறைய பேர் இந்த பாக்ஸ் பாக்ஸாக வாங்கிட்டு போகிறாங்க. பாக்ஸ் ஃபுல் ஆஃப் ஆரஞ்சஸ் அந்த இது மாதிரிலாம் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக அந்த கார்டனோட அந்த சப்ளைஸ், அதாவது இதுக்கு அந்த பெஸ்டிசைட்ஸ் அதெல்லாமே கூட வச்சுருக்காங்க. இந்த ஃபார்முக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஹண்டர்ஸ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி இந்த மில்டன் கீன்ஸில் அந்த ஓபன் டவுன்ஸ் கிட்ட தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக மில்டன் கீன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது போல் உங்களுக்கு கார்டனுக்கு ஏதாவது தேவையான ஐட்டம்ஸுமே நீங்கள் இங்கே விற்கிறாங்க. நிறையா ட்ரீஸ் பிளான்ட்ஸ்லேருந்து வச்சுருக்காங்க. அப்புறம் வீல் பேரோ ஏதாவது வேணும்னா கூட அதெல்லாம் கூட இங்கே நிறையா விற்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கடை வந்துட்டு. தனித்தனியாக பார்த்தப்ப ப்ரைஸ் வித்தியாசம் தெரியல. பட் மொத்தமாக வாங்கினதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மேபி கொஞ்சம் நம்ம ரெகுலர் கடைகளில் விட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. பட் வேர்த்திட்டா இல்லையா அப்படிங்கிறது வந்து நாங்கள் போய் சாப்பிட்டு பார்த்து செஞ்சு பார்த்தா எங்களுக்கு தெரியும்.
ஸோ நாங்கள் அந்த ஃபார்மில் போய் வாங்கிட்டோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கினதுல ஆல்டியில் வாங்கினா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும் ஆல்டி டெஸ்கோவில். பட் இங்கே வந்து எவ்வளோ தேர்ட்டி பவுண்ட்ஸ் தேர்ட்டி பவுண்ட்ஸ் ஆச்சு நாங்கள் வாங்கினது மட்டும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது, உண்மையிலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கா, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா மேபி நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லி மேபி இங்கேயே கூட நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். எல்லாத்தையும் வச்சாச்சு. பாப்பு நின்றுட்டே ப்ளம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, செர்ரி சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்கே வந்து நம்ம மேபி நாங்கள் அட்லீஸ்ட் என்ன பண்ணுறோன்னா, இது வரைக்கும் இந்த மாதிரி நிறைய ஃபார்ம்ஸ் வந்து நிறையா இருக்குது இங்கெல்லாம். மில்டன் கீன்ஸ்னு இல்லை, ரெட்டிங் கிட்ட இருந்தப்பயுமே நிறைய இடத்துல நிறைய ஃபார்ம்ஸாக இருந்துச்சு. பட் எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. சும்மா எப்போ பார்த்தாலும் ஆல்டி டெஸ்கோ அந்த மாதிரி போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பண்ணியிருக்கோம். மேபி அதான் சொன்ன மாதிரி நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் நிறையா ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபார்ம்ஸ்லாம் ஆக்சுவலாக இன்னொன்று வந்து இந்த கார்டன் சென்டர் மாதிரி ஒன்று இருக்கும், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே வந்து நிறையா அந்த வெளியே அவுட்டோர் கார்டன் ஃபர்னிச்சர்ஸ்லாம் கூட வச்சுருப்பாங்க. அதை வந்து நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போய் நான் அதை போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இன்னும் பயங்கரமாக. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வாங்கியிருக்கோம் இன்றைக்கி, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நல்லா இருந்துச்சுன்னா வீல் அகைன் கண்டினியூ பையிங் இந்த மாதிரி ஃபார்ம்லேயே வாங்குவோம். ஸோ அதான் முடிஞ்சளவுக்கு உங்களுக்கு இங்கெல்லாம் சுற்றி காமிச்சேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.